வேதாகமத்தின் ஒரு முழுமையான கண்ணோட்டம். பரிசுத்த வேதாகமம் என்பது சுமார் ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகளில் நாற்பதுக்கும் மேற்பட்ட இறைவாக்கினர்களால் எழுதப்பட்ட ஒரு மாபெரும் பொக்கிஷம். இது பழைய ஏற்பாடு முப்பத்தொன்பது புத்தகங்கள் மற்றும் புதிய ஏற்பாடு இருபத்தேழு புத்தகங்கள் என இரு பெரும் பிரிவுகளைக் கொண்டது. ஒன்று. பழைய ஏற்பாடு. வாக்குறுதியின் காலம். பழைய ஏற்பாடு என்பது உலகம் படைக்கப்பட்டது முதல் மேசியா இயேசு கிறிஸ்து வருவதற்கு முந்தைய காலம் வரையிலான வரலாற்றை கூறுகிறது. படைப்பு மற்றும் ஆரம்பம். ஆதியாகமம். ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் முதல் மனிதனின் வீழ்ச்சி, நோவாவின் பேழை மற்றும் விசுவாசத்தின் தந்தை ஆபிரகாமின் அழைப்பு வரை விவரிக்கிறது. விடுதலை மற்றும் நியாயப்பிரமாணம். யாத்ராகமம் முதல் உபாகமம் வரை. எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்கள் மோசே மூலம் விடுவிக்கப்பட்டதையும் சீனாய் மலையில் கட்டளைகள் வழங்கப்பட்டதையும் இது விளக்குகிறது. வரலாற்று புத்தகங்கள் யோசுவா முதல் எஸ்தர் வரை வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட கானான் தேசத்தை கைப்பற்றுதல், நியாயாதிபதிகளின் ஆட்சி, சவுல், தாவீது, சாலமோன் போன்ற ராஜாக்களின் எழுச்சி மற்றும் வீழ்ச்சி, பாபிலோனிய சிறையிருப்பு மற்றும் மீண்டும் திரும்புதல் ஆகியவற்றை இது படம் பிடித்து காட்டுகிறது. ஞான மற்றும் சங்கீத புத்தகங்கள் யோபு முதல் உன்னத பாட்டு வரை. இவை மனிதனின் உணர்ச்சிகள், துதி, ஞானம் மற்றும் இறைவனுடனான தனிப்பட்ட உறவை வெளிப்படுத்துகின்றன. தீர்க்கதரிசன புத்தகங்கள் ஏசாயா முதல் மல்கியா வரை. இஸ்ரவேல் ஜனங்களை எச்சரிப்பதற்கும் வரப்போகும் மேசியாவை பற்றிய முன்னறிவிப்புகளை சொல்வதற்கும் தீர்க்கதரிசிகள் எழுப்பப்பட்ட காலம் இது. புதிய ஏற்பாடு நிறைவேற்றத்தின் காலம். புதிய ஏற்பாடு இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு, ஊழியங்கள், மரணம், உயிர்த்தெழுதல் மற்றும் சபை உருவான வரலாற்றை கூறுகிறது. சுவிசேஷங்கள் மத்தேயு முதல் யோவான் வரை. இயேசுவின் வாழ்க்கை வரலாற்றை நான்கு வெவ்வேறு கோணங்களில் இவை விவரிக்கின்றன. மத்தேயு ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் இயேசுவின் வம்ச வரலாற்றோடு தொடங்குகிறது. சபையின் வரலாறு அப்போஸ்தலர் நடபடிகள். இயேசு பரமேறிய பிறகு பரிசுத்த ஆவியானவரின் வருகையினாலும் பேதுரு மற்றும் பவுலின் ஊழியங்களினாலும் சபை உலகம் முழுவதும் பரவியதை இது விளக்குகிறது. நிருபங்கள் ரோமர் முதல் யூதா வரை. பவுல் மற்றும் பிற அப்போஸ்தலர்கள் சபைகளுக்கு எழுதிய கடிதங்கள் இவை. இதில் விசுவாசம், ஒழுக்கம் மற்றும் கிறிஸ்தவ வாழ்க்கை முறைகள் பற்றிய ஆழமான போதனைகள் உள்ளன. தீர்க்க தரிசனத்தின் உச்சம் வெளிப்படுத்தின விசேஷம். இது அப்போஸ்தலனாகிய யோவானுக்கு கொடுக்கப்பட்ட தரிசனம். கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை, இறுதி நியாயத்தீர்ப்பு மற்றும் புதிய எருசலேமின் வருகை பற்றிய தீர்க்க தரிசனங்களை கொண்டுள்ளது. வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனத்தோடு வேதாகமம் நிறைவடைகிறது. வரலாற்று மற்றும் தொல்பொருள் உண்மைகள். காலம் பழைய ஏற்பாடு கிமு ஆயிரத்து நானூற்று நாற்பத்தைந்து முதல் கிமு நானூறு வரையிலும், புதிய ஏற்பாடு கிபி நாற்பத்தைந்து முதல் கிபி தொன்னூற்றைந்து வரையிலும் எழுதப்பட்டது. தொல்பொருள் சான்று சாக்கடல் சுருள்கள், டெட் சீ ஸ்க்ரோல்ஸ் கண்டுபிடிப்பு. வேதாகமத்தின் வசனங்கள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மாறாமல் துல்லியமாக இருப்பதற்கு மிகப்பெரிய அறிவியல் மற்றும் வரலாற்றுச் சான்றாகும். உண்மை சம்பவம். பாபிலோனிய ராஜா நேபுகாத்நேச்சார் எருசலேமை தாக்கியதும் பெர்சிய ராஜா கோரேசு இஸ்ரவேலர்களை திருப்பி அனுப்பியதும் உலக வரலாற்றோடு ஒத்துப்போகும் உண்மைகள்.
வேதாகமம் என்பது பல புத்தகங்களின் தொகுப்பாக இருந்தாலும் அதன் மையக்கருத்து ஒன்றுதான், மனிதனின் மீட்பு. பழைய ஏற்பாடு இரட்சகர் வருவார் என்று கூறுகிறது. புதிய ஏற்பாடு இரட்சகர் வந்துவிட்டார், மீண்டும் வருவார் என்று கூறுகிறது. சிலர் பழைய ஏற்பாடும் புதிய ஏற்பாடும் முரண்படுவதாக நினைக்கிறார்கள். ஆனால் உண்மையில் பழைய ஏற்பாடு என்பது புதிய ஏற்பாட்டின் நிழல், புதிய ஏற்பாடு என்பது பழைய ஏற்பாட்டின் நிஜம். மொத்த அதிகாரங்கள் ஆயிரத்து நூற்று எண்பத்தொன்பது. மொத்த வசனங்கள் சுமார் முப்பத்தோர் ஆயிரத்து நூற்று இரண்டு.